ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம வந்து கிரிக்கெட்னுடைய பேசிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து கிரிக்கெட்டில் இருக்கிற எல்லா பேசிக்ஸும் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்ட் 1உடைய கண்டினியூஷன் தான் வந்து Part 2. Part 1 பார்க்காதவங்க வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். வாங்க Part 2 பார்க்கலாம்.
கிரவுண்ட் டீட்டெயில்ஸு. கிரவுண்டு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஓவல் ஷேப்பில் இருக்கும். ஒவ்வொரு கிரவுண்டும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். அதனால் எல்லா கிரவுண்டும் ஒரே சைஸில் வந்து இருக்காது, ஓகேங்களா? ஒவ்வொரு கிரவுண்டும் ஒவ்வொரு சைஸில் வந்து இருக்கும். ஆனால் வந்து கிரவுண்டுக்குன்னு ஒரு சில இடங்கள் இருக்குது. அந்த இடமெல்லாம் எல்லா கிரவுண்ட்லேயும் சேமாக தான் இருக்கும், ஓகேங்களா? அது என்னன்ட்டு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேட்ஸ்மேன் வந்து ப்ளே பண்ணுறாரு அப்படின்னா ஓவல் ஷேப்பில் கிரவுண்ட் இருக்கும். பேட்ஸ்மேன் வந்து மிடில் ஆஃப் the கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் இருக்கும். விக்கெட் வந்து 21 யார்ட்ஸ் வந்து இருக்குது, 21 ஸ்டெப்பு அந்த லென்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் போட்டிருப்பாங்க. அதில் ஒரு ஸ்டைலில் வந்து ஸ்ட்ரைக் ரெண்டுமாங்க, இன்னொரு சைடு வந்து நான் ஸ்ட்ரைக் ரெண்டுமாங்க. ஸ்ட்ரைக் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன் நிற்பார், அவருக்கு பின்னாடி விக்கெட் கீப்பர் இருப்பார். நான் ஸ்ட்ரைக் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்ட்ரைக்கர் வந்து இருப்பார். அதுக்கப்புறம் அம்பையர் வந்து ஸ்டம்ப் இருக்கும், ஸ்டம்புக்கு பின்னாடி ஒரு 2 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நிற்பார். அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரைக்கர் எண்டிலேருந்து தான் வந்து பவுலர் வந்து ஓடியாந்து பவுலிங் போடுவார், ஓகேங்களா? இதுதான் வந்து விக்கெட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து பேட்ஸ்மேன்ஸ் பார்த்தீங்கன்னா left hand batsman, right hand batsman 2 பேர் இருக்காங்க, ஓகேங்களா? ஒரு கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா மிடில் ஆஃப் the விக்கெட்டில் பேட்ஸ்மேன் வந்து விக்கெட் கீப்பருக்கு பேட்ஸ்மேனோடைய வலது கை விக்கெட் கீப்பரை நோக்கி இருந்துச்சுன்னா அது வந்து ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனு. பேட்ஸ்மேனோட வலது கை வந்து ரைட் ஹேண்ட் வந்து விக்கெட் கீப்பரை நோக்கி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து right hand batsman. Left hand வந்து விக்கெட் கீப்பரை நோக்கி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், ஓகேங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சுதா? இது வந்து ரெண்டு விதமான பேட்ஸ்மேன் இருக்காங்க. இப்போ ஆஃப் சைடு லெக் சைடுன்னு சொல்லிட்டு ஒரு சைடு இருக்குது ஒரு கிரவுண்டில், ஓகேங்களா? ஆஃப் சைடுனா என்னென்னா பேட்ஸ்மேனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சைடு வந்து ஆஃப் சைடாகவும் பேட்ஸ்மேனுக்கு பின்னாடி இருக்கிற சைடை வந்து லெக் சைடாகவும் வந்து இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் சைடு லெக் சைடு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓவல் ஷேப் கிரவுண்டில் வந்துட்டு பவுண்ட்ரி லைன் இருக்கும். பவுண்ட்ரி லைன்னா என்னென்னா அதான் வந்து 4 and 6 வந்து டிசைட் பண்ணுற ஒரு லைன், ஓகேவா? பால் பிச் பண்ணி அந்த பவுண்ட்ரி லைனை போய் டச் பண்ணுச்சுன்னா அது வந்து 4. பால் பிச் ஆகாமல் அந்த பவுண்ட்ரி லைனை தாண்டி போய் விழுந்தது அப்படின்னா அது வந்து 6, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 30 யார்டு சர்க்கிள்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். 30 யார்டு சர்க்கிள்னா அப்படின்னா அந்த கிரவுண்டோடைய மையப்பகுதியிலிருந்து 30 ஸ்டெப்பில் வந்து ஒரு சின்ன வட்டமாட்டம் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அதான் வந்து 30 யார்டு சர்க்கிள் அப்படிம்பாங்க. 30 யார்டு சர்க்கிள் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா பவர் பிளே வந்து யூஸ் பண்ணுவாங்க கிரிக்கெட்டில். அந்த பவர் பிளே டைமில் பார்த்தீங்கன்னா அந்த 30 யார்டு சர்க்கிள் வந்து யூஸ் ஆகும், ஓகேங்களா? அந்த பவர் பிளே பற்றி பின்னாடி நான் வந்து சொல்கிறேன். அடுத்து
கிரிக்கெட்டில் இருக்கிற பவர் பிளே பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பவர் பிளேங்கிறது பார்த்தீங்கன்னா one day cricket and 2020 கிரிக்கெட்டில் வந்து வச்சுருக்காங்க. ஒன் டே கிரிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 30 யார்டு சர்க்கிள் இருக்கும். அதை வந்து பிரிச்சிருப்பாங்க. ஒரு ஓவல் ஷேப் கிரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் பிச்சிலேருந்து 30 யார்டு சர்க்கிள் வந்து வச்சுருப்பாங்க. அந்த 30 யார்டு சர்க்கிள்குள்ளே இவ்வளோ ஃபீல்டர் தான் இருக்கணும், 30 யார்டு சர்க்கிளுக்கு வெளியே இவ்வளோ ஃபீல்டர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். அதை தான் வந்து பவர் பிளே அப்படிங்கிறாங்க. ஒன் டே கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பவர் பிளே வந்து 3 பாகமாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு 10 ஓவர் ஒரு பாகமாகவும், அடுத்த 30 ஓவர் ஒரு பாகமாகவும், லாஸ்ட்டு 10 ஓவர் ஒரு பாகமாகவும் வந்து பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு 10 ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா 30 யார்டு சர்க்கிளுக்கு வெளியே ஒன்லி 2 ஃபீல்டர்ஸ் மட்டும்தான் அலௌடு. மீதி எல்லா ஃபீல்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த 30 யார்டு சர்க்கிளுக்கு உள்ளே தான் வந்து நிற்கணும். அடுத்தது செகண்ட் பாகமில் 30 ஓவர் வந்து இருக்குது. அந்த 30 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 4 ஃபீல்டர்ஸ் வந்து அந்த 30 யார்டு சர்க்கிளுக்கு வெளியே வந்து நின்றுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து செகண்ட் பாகம். அதாவது 11வது ஓவர்லேருந்து 40வது ஓவர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 4 ஃபீல்டர் வந்து வெளியே நின்றுக்கலாம். அதுக்கப்புறம் 40வது ஓவர்லேருந்து 50வது ஓவர் வரைக்கும் லாஸ்ட் பாகம், லாஸ்ட் 10 ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா 5 ஃபீல்டர் வந்து அந்த 30 யார்டு சர்க்கிளுக்கு வெளியே வந்து நின்றுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஒன் டே கிரிக்கெட்டில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பவர் பிளே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பவர் பிளே எதுக்கு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா பேட்ஸ்மேன்ஸ் வந்து சீக்கிரம் ரன் அடிக்கிறதுக்காக, அதிக அதிக ஸ்கோர் அடிக்கிறதுக்காக வந்து வச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு 10 ஓவர் பார்த்தீங்கன்னா 2 ஃபீல்டர் மட்டும்தான் வெளியே இருப்பாங்க. ஸோ அந்த 30 யார்டு சர்க்கிளுக்கு வெளியே பால் போச்சுன்னா ஈஸியாக பவுண்டரி அண்ட் சிக்ஸஸ் வந்து அடிக்க முடியும்னு சொல்லிட்டு அது மாதிரி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி 2020 கிரிக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா பவர் பிளே இருக்குது. ஃபஸ்ட்டு 6 ஓவர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பவர் பிளே வந்து வச்சுருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு 6 ஓவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 30 யார்டு சர்க்கிளுக்குள்ளேயே 2 ஃபீல்டர் மட்டும்தான் வந்து அலௌடு. அதுக்கப்புறம் 6 ஓவர் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 5 ஃபீல்டர் வந்து அந்த 30 யார்டு சர்க்கிளுக்கு வெளியே வந்து நின்றுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து 2020 கிரிக்கெட்டில் ஃபாலோ பண்ணுற பவர் பிளே.
ரிமைனிங் வந்து பார்ட் 3ல் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.